ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சூப்பரான தகவல் தான் வந்து சொல்ல போகிறேன். இது வந்து ரொம்பவே எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக தெரிய வேண்டிய ஒரு விஷயந்தான். இதில் நான் வந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், ஆயில் பக்கத்துலேயே வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த குழந்தைங்கள்லாம் என்ன செய்யுங்க அப்படின்னா எண்ணெய் தண்ணி ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணிடுவாங்க. நம்ம என்ன செய்வோம், இந்த மிக்ஸ் பண்ண எண்ணெயை தூக்கி கீழே ஊற்றிடுவோம். ஏன்னா நம்ம வந்துட்டு அதை யூஸ் பண்ண பிரிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு இதில் தான் நம்ம வந்து தூக்கி போடுவோம். இதை எப்படி பிரிக்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் வந்து கொஞ்சமாக தான் ஆயில் ஊற்றிருக்கேன். நான் அதாவது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக. இங்கே பாருங்கள், டம்ளரில் ஃபுல்லாக வந்து தண்ணி தான் வந்து இருக்குது. மேலே வந்து கொஞ்சம் தான் வந்து ஆயில் வந்து இருக்குது. இந்த ஆயிலை நான் எடுத்துகிட்டு அப்படியே போய் ஃப்ரிட்ஜில் போயிட்டு அப்படியே வந்து வச்சிட்றேன். ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா வந்து மெல்ட் ஆகட்டும், சாரி நல்லா வந்துட்டு நம்மளுக்கு வந்து இறுகட்டும், அது வரைக்கும் வந்து வச்சுருப்போம். ஏன்னா அது வந்து நல்லா ஐஸ் கட்டி ஆகிற வரைக்கும் வந்து அந்த ஃப்ரிட்ஜிலே வந்து வச்சுருப்போம். இப்போ காலையில் நான் வந்து எடுத்து பார்த்தேன், மேலே வந்து என்ன ஆச்சு அப்படின்னா அந்த எண்ணெய் வந்து தேங்கி இருந்துச்சு, கீழே வந்து ஐஸ் கட்டி வந்து இருந்தது. இப்போ நான் இதை வந்து ஸ்பூனால் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேண்டாங்க. இது கொஞ்சம் நேரம் இலக்கம் கொடுத்துட்டு ஊற்றுனீங்க அப்படின்னா எண்ணெய் மட்டும் ஃபஸ்ட்டு பிரிஞ்சு வந்துடும். அந்த ஐஸ் கட்டி அப்புறமேட்டு தான் வந்து இலக ஆரம்பிக்கும். அந்த பாருங்கள், நான் வந்து சுரண்டி பார்க்குறேன், வெறும் வந்து ஐஸ் கட்டி மட்டும்தான் இருக்குது. இது சூப்பரான ட்ரிக்காக இருக்கு இல்லையா? இதை வந்து உங்களுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், ஐஸ் கட்டி மட்டும் நம்மளுக்கு வெளியே தனியாக வந்து வந்துருச்சு. இந்த எண்ணெயை வந்து நான் நீங்கள் வந்து சூடு பண்ணீங்க அப்படின்னா லைட்டாக வந்து தெறிக்கிற மாதிரி இருக்கும். பட் எண்ணெய் வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இங்கே பாருங்கள், எண்ணெய் வந்து இருக்குது. இதை வந்து நான் சூடு பண்ணி உங்களுக்கு வந்து காட்டுறேன். இங்கே இங்கே பாருங்கள், நான் வந்து இப்போ சூடு பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், சூடு பண்ணதுக்கப்புறம் லைட்டாக வந்து கொதிக்குது இல்லையா? இப்போ நாம் இறக்கி இந்த எண்ணெயை நாம் எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ட்ரிக் உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ட்ரிக். அதனால தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணேன். பாருங்கள், எண்ணெயை சூடு பண்ணோன்னே நல்லா நம்மளுக்கு எண்ணெய் வந்து நல்லா இலக்கம் கொடுத்து நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஓகே, பாய்.